இவ்வளவு நாட்கள் சீப்பு செந்தில், tamil kelvi senthil, அண்டா செந்தில் அப்படின்ற கூப்பிட்டு இருந்த வாய் ஃபுல்லாமே இனிமே அண்ணன் ரவுடி செந்தில்ரா, அண்ணன் சாதாரண ஆள் கிடையாது, ரவுடி செந்தில் அப்படின்ற மாதிரி அண்ணன் வந்து பாத்தீங்க அப்படின்னா நியூஸ் தமிழ் நியூஸ் 18 சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா விவாத மேடையில அண்ணன் தன்னுடைய ரவுடித்தனத்தை காமிச்சிருக்காரு. என்ன ரவுடித்தனம் காமிச்சிருக்காரு? அது மட்டும் இல்லாம பாஜக காரங்களை திமுக கைக்கூலிகளை வச்சு தாக்கி இருக்காங்க இந்த ரவுடி செந்தில். இந்த ரவுடி செந்தில் யாரு, அது மட்டும் இல்லாம இவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு, என்ன சண்டை நடந்துச்சுன்னா இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ மறக்காம பாருங்க. ஒரு ரவுடியின் வரலாறை நம்ம கண்டிப்பா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். இவர் யாரு? இந்த செந்தில், tamil kelvi senthil இவர் யாருன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே வார்த்தை சொன்ன இவர் ஒரு யூடியூபர். அது மட்டும் இல்லாம தன்னை அரசியல் நடுநிலைவாதின்னு தன்னைத்தானே கூறிக்கிட்டு திமுகவுக்கு முரட்டு முட்டு கொடுக்கிறவர் தான் அண்ணன் செந்தில் அவர்கள். முரட்டு முட்டுனா இப்படி கொடுக்க மாட்டார், இப்படி ரெண்டு கையில இப்படி ஊண்டி இப்படி கொடுப்பாப்ல முரட்டு முட்டு. அந்த அளவு பண்றதுதான் அண்ணன் tamil kelvi senthil. தன்னை கேட்டா என்ன சொல்லுவார்? தன்னை ஒரு அரசியல் விமர்சகர், தன்னை வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் வந்து பாத்தீங்கன்னா நடுநிலைவாதி அப்படின்ற மாதிரி வெளியே காமிச்சுப்பாரு. ஆனா எல்லா மேடைகளையுமே வந்து பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஆதரவாகவும், திமுக வந்து பாத்தீங்கன்னா ஏதோ தவறு செஞ்சுட்டாங்க அப்படின்னா அதுக்கு முட்டு கொடுத்து இதுல தவறுலாம் கிடையாது, இது கரெக்டான கேள்வி. பெண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு 1000 ரூபாய் உரிமை கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி எந்த ஆட்சியும் நடந்திருக்குமா? பெண்கள் இலவச பேருந்து கொடுக்குறாங்க, இந்த மாதிரி எந்த ஆட்சியா நடக்குமா அப்படின்ற மாதிரி tamil kelvi senthil திமுக செய்கிற நல சேவைகள் எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குட்டுரா முட்டு இப்படி ரெண்டு சைடு முரட்டு முத்து கொடுக்குறவர் தான் அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா tamil kelvi senthil. அவர் எப்படி ரவுடியா மாறினாரு அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்பிள் மேட்டர் தான். விவாத மேடைன்னு சொல்லி ஒரு மேடையில நடக்கும். அது வந்து பாத்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியில இருந்து வருவாங்க, Tvk இருந்து வருவாங்க, பாஜக இருந்து வருவாங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல இருக்க ட்ரெண்டிங்ல கட்சிகள் ஃபுல்லா விவாதம் பண்றதுக்காக அந்த மேடைக்கு வருவாங்க. அப்போ வந்து திமுகவை சார்பா ஆல்ரெடி ஒருத்தர் இருக்காரு. இவர் எதற்கு வந்திருக்காரு? அதாவது நம்மளுடைய tamil kelvi senthil வந்தாரோ தன் ஒரு நடுநிலைவாதி அப்படின்ற மாதிரி அவர் வந்திருக்காரு. வரும்பொழுது வந்து பாத்தீங்க அப்படின்னா அங்க வந்து அவருடைய டேர்ன் வருது. டேர்ன் வரும்போது அன்னை ஹலோ மைக் அப்படி பிடிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா கீழே இருந்து பாஜக சேர்ந்த ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா கீழ இருந்து பேடிஎம் கரோ அப்படின்ற மாதிரி 200ல ஒரு நக்கலா போட்டோடனே ஆளுக்கு பயங்கரமா கோவம் வந்துருச்சு. ஏன்னா பேசக்கூட ஆரம்பிக்கல, பேடிஎம் கரோ அப்படின்ற மாதிரி போட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி அடுத்த வார்த்தையை பயன்படுத்தும் போது இடியா பே அப்படின்ற மாதிரி வந்துருச்சு. ஆள் அப்படி கொந்தளிச்சுட்டாப்புல. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அப்படியே வெளியே வராரு, பதட்டம் ஆயிட்டாப்புல, அசிங்கம் ஆயிருச்சு. ஏன்னா ஒரு மைக் எடுத்து நம்ம வந்து முரட்டு முட்டு கொடுக்குறோம், நமக்கு மட்டும் தான் தெரியும். நம்ம வெளியே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு அரசு விமர்சகராகவும் ஒரு நடுநிலைவாதியும் தன்னை காமிச்சிட்டு இருக்கோமே, இப்படி நம்ம அசிங்கப்படுத்துறாங்களே அப்படின்ற மாதிரி கோவத்துல வெளியே வந்துட்டாரு. வந்தவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கிய புள்ளி, அவருடைய பேரை நான் சொல்ல விரும்பல, அவர் பக்கத்து அதாவது புளியந்தோப்பு தான் அவருடைய ஏரியா. அண்ணே ஒரு தம்பிய வந்து உள்ள இறங்குடோடையே சொல்லி போட்டாங்கடே, பேடிஎம் கரோன்னு சொல்லி போட்டாங்கடே, அப்புறம் அடுத்த மாசம் பேச போறடே இடியாப்பேன்னு சொல்லி போட்டாயடே, வாடே எங்கடே இருக்க, அசிங்கப்பட்டோம் தம்பி வெளியே நிக்கிறபடியே அப்படின்ற மாதிரி tamil kelvi senthil பக்கத்துல இருக்க ஒரு புளியந்தோப்பை சேர்ந்த ஒரு அமைச்சருக்கு போன் அடிச்சோடனே அந்த திமுகவோட காக்கி வேட்டி சட்டை தொண்டர்கள் ஃபுல்லா, கரை வெட்டி கட்டின தொண்டர்கள் ஃபுல்லா களம் இறங்கிட்டாங்க. இறங்கினதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவர் அப்படி ஆளுக்கு சேர்ந்ததுக்கு அப்புறம் இப்படி பயந்து நின்றவரு இப்ப வந்து திமுகவுக்கு எதிரா எவன் பேசினாலுமே இதுதான் நிலைமை அப்படின்றாரு. அதுக்கப்புறம் டைலாக், திமுகவும் திராவிட சிந்தனைகள் கொண்ட எவனா இருந்தாலும் நாங்க மேடையில பேசணும்னா வாயை மூட்டு கேளு, எவனாவது எதிர்த்து கேள்வி கேட்ட இதை விட மோசமான சம்பவம் நடக்கும் அப்படின்ற மாதிரி ஆள் அண்ணன் பயங்கரமான பில்டப்லாம் கொடுத்து, ஏன்னா பின்னாடி ஆள் வந்தோடனே ஆள் வர்ற மாதிரி வரைக்கும் அண்ணே ஐயோ என்னடா பண்றது, இந்த ஆள் வந்து என்னடா பண்ண வடிவேலு கேட்ட மாதிரி எப்படி அப்படி அண்ணன் அப்படி மறந்து அப்படி பயங்கரமா அப்படி சிம்ம காட்டோன்னே சம்பவத்தை பண்ணி விட்டாரு. பண்ணி போடுறதுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, விவாத மேடைனா என்ன? விவாத மேடைனா என்ன? இந்த விவாத மேடைனா ஒருத்தவங்க கருத்து வைக்கிறது. இப்ப அந்த விவாத மேடை பண்ணா நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவா நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க, திமுக ஆதரவா நிறைய பேர் இருப்பாங்க. இப்ப நாம் தமிழர் கட்சியில பேசும்போது திமுக விமர்சிப்பாங்க, திமுக விமர்சிக்கும் நாம் தமிழர் கட்சி தொண்டர்கள் ஆர்ப்பரிக்கிறதும் நக்கல் பண்றதும் இந்த விவாத மேடை இயல்பு. அப்படி எப்படின்னு ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ்ல இருப்பாங்க பாத்தீங்களா, நான் வந்து ஒரு சில பேர் அவங்க நிறைய பேரை கலாய்ப்பாங்க, ஒரு சில ஃப்ரெண்டு கிட்ட எல்லாருமே இருப்பாங்க, இவங்க வந்து எல்லாத்தையுமே கலாய்ப்பாங்க. ஆனா இவனே கலாய்ச்சா கோவம் வந்துடும், நான் எல்லாத்தையும் கலாய்ப்பேன் ஆனா என்ன யாரும் கலாய்க்க கூடாது அப்படின்ற மாதிரி இவர் வந்து டைலாக்கா அந்த மாதிரிதான் அண்ணன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவர் வந்து பல கட்சிகள் விமர்சனம் வைக்கலாம், Tvk கட்சி மேல பல தடவை விமர்சிக்க வச்சிருக்காரு. ஆனா இவரை வந்து யாராவது நக்கல் பண்ணோம் அப்படின்னா இவரு கோவம் வந்துருமா, கோவம் வந்து பாத்தீங்கன்னா ரவுடிகள் இறக்கி தாக்கப்படுவாங்க. இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏன் தெரியுமா அண்டா செந்தில் பேர் வந்து தெரியுமா? இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா இவர் ஒரு மேடையில பேசுறாரு, கலைஞருக்கு நான் ஆதரவா பேசுறதுனால என்ன கலைஞருக்கு செம்பு தூக்குறேன் அப்படின்றாங்க, இனிமே என்ன செம்பு தூக்குறேன்னு சொல்லாங்க, இனிமே நான் அண்டா தூக்குறேன்னு சொல்லுங்க, அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலைஞர் மேல பற்றும் பண்பும் நான் வச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரி பேசி வரலாம் அண்ணன் tamil kelvi senthil. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, tamil kelvi senthil இனிமே மேடைகள்ல எந்த ஒரு கட்சியும் பத்தி விமர்சிக்க மாட்டாரா, எந்த ஒரு கட்சியும் பத்தி பேச மாட்டாரா? அப்படிங்க கேள்வி கேட்கறீங்க நடுநிலைவாதி அப்படின்னா நீங்க போய் திமுக கேளுங்க. நீங்க இவ்வளவு தைரியமா பேசுறீங்களா, திமுக கேளுங்க. ஏன்பா கோயம்புத்தூர்ல பாலியல் வன்கொடுமை இருந்துச்சு, ஏன்பா அண்ணா யூனிவர்சிட்டியில பாலியல் வன்கொடுமை இருந்துச்சு, ஏன்பா தமிழகத்துல இவ்வளவு சட்ட ஒழுங்கு கேவலமா இருக்கு, தமிழகத்துல மிகப்பெரிய ஆட்கள் ஏன்பா கொல்லப்படுறாங்க, தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க வெட்டுக்குத்து நடக்குது, சட்ட ஒழுங்கு எங்க போயிட்டு இருக்குன்னு திமுக பத்தி ஒரு கேள்வி எழுப்புங்க. நீங்க tamil kelvi senthil தானே, பெட்ரோல் பங்க்ல வேலை பாக்குறீங்க, ஃப்ரீயா டைம்ல கேள்வி கேட்கறீங்க, சொன்னீங்க கேளுங்க. ஏன்னா கொஞ்சம் கூட வெக்கம் மானம் சூடு சொரணை இல்லாம ஒரு பொது இடத்துல மேடைக்கு மேலே பேச போயிட்டு ஒரு அப்பாவி இளைஞனை ஒரு கைக்கூலியை வச்சு தாக்கப்பட்டு தைரியமா வெளியே தெரிஞ்சிட்டு இருக்காரு. அவர் எந்த ஒரு போலீஸும் கைது செய்யல, எதுவுமே பண்ணல. இப்படி நாளை பின்ன இது திமுக அராஜகம், திமுகவை சேர்ந்தவர்கள் யார் என்ன வேணாலும் பேசலாம், எதிர்த்து கேட்டோம் நாங்க அடிப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ண பாக்குறாரா tamil kelvi senthil?